Welcome to Ranjani Sundarapandian. நம்மளோட ஆன்மீக சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஸ்ரீ சுந்தராட்சி அம்மனே துணை. நம்ம குலதெய்வம் கோபமாக இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுற சில அறிகுறிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கனவுல வந்து குலதெய்வம் வந்து கோபமாக வர்ற மாதிரி கனவு வர்றது, அதே மாதிரி துஷ்ட துஷ்ட சக்திகள் இந்த மாதிரி கனவுல தோன்றுறது, இது எல்லாமே நம்ம குலதெய்வம் நம்ம மேலே கோபமாக இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுறதுங்க. அதே போல் நம்ம வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாதபடி சில விஷயங்கள் நடக்கும். போக நினச்சோன்னாலும் போக முடியாது. அதே மாதிரி போயிட்டு அங்கே போயிட்டு அங்கேயும் ஏதாவது பிரச்சனையாகும், நம்மளால் கும்பிட்டுட்டு வர முடியாது. இந்த மாதிரி ஒரு சிலருக்கு கண்டிப்பாக நடந்திருக்கும். இந்த அறிகுறிகள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் கோபமாக இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுறது. அதுபோல் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டோம், போ போய் அங்கே போயிட்டு வந்துட்டோம்னாலும் நம்ம வீட்லேயும் சில சண்டைகள் சச்சரவுகள் இந்த மாதிரி இருக்குன்னா, என்ன கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டோம், அப்படி இருந்தும் வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, சண்டை சச்சரவாக இருக்குது, கஷ்டங்களாக இருக்குது அப்படின்னு வந்து சிலர் புலம்புவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் கூட குலதெய்வத்தோட கோபமாக இருக்கலாம், சரிங்களா? அதனால் அந்த சமயத்தில் நீங்கள் குலதெய்வத்தை நினச்சி வீட்டில் விளக்கேற்றுங்க. குலதெய்வத்துக்குன்னு தனியாக விளக்கு வச்சு அதுக்கு பூஜை பண்ணினீங்கன்னா, உங்கள் கோயிலுக்கு நாங்கள் வரணும், வந்து உங்களை வந்து தரிசிக்கணும், நாங்கள் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் நாங்கள் செய்த தவறை மன்னித்து எங்களை கோயிலுக்கு வரும்படி செய்வீராக என்று வேண்டி அங்கே வந்து இந்த விளக்கை ஏற்றுங்க. கட்டாயம் குலதெய்வம் வந் குலதெய்வம் வந்து நம்ம மேலே இருக்கிற கோபம் தணிஞ்சு நம்ம வந்து கோயிலுக்கு போகும்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக போயிட்டு சந்தோஷமாக வரலாம். வீட்லேயும் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துடும். நம்ம வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குலதெய்வத்தோட அருள் எல்லாத்துக்கும் கட்டாயம் வேணுங்க. குலதெய்வத்தோட அருள் இருந்தால் தான் நம்ம எல்லா காரியங்கள்லையும் சக்ஸஸ் ஆக முடியும். நோய் நொடி இல்லாத வாழ்வு, மன நிம்மதி, சந்தோஷம், இது எல்லாமே நம்மளோட குலதெய்வத்தை தினமும் மனதார நினையுங்கள். நன்றி, வணக்கம்.